இந்தியாவை உலுக்கின இன்னொரு சம்பவம் இந்த தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரும் கண்டனம் தெரிவித்து, இப்போ யாருமே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு விஜய் இதே போல தான் இதுவாவது ஒரு 7 மணி வாக்கில் வந்தார். ஒரு நள்ளிரவில் மதுரையிலேருந்து கிளம்பி ஆன் ரோடு போயிட்டு அங்கே இருக்கிற தன்னுடைய நடிகர் விஜய் ரசிகர் மன்றத்துக்கு, நற்பணி மன்றத்துக்கு எதுக்குமே சொல்லாமல் ஒரு பைக்கில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு பைக்கில் கூட்டுமான அந்த ரசிகர் மன்ற நண்பர்கள் கூட என்ன சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் உங்கள் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வைங்க, தயவுசெய்து உங்கள் செல்ஃபோன்லாம் ஆஃப் பண்ணி வைங்க, யாருக்குமே தெரியக்கூடாது. அவங்களுக்கே பேர் அதிர்ச்சியாகவும் இன்ப அதிர்ச்சியாக மாறிடுச்சு. நம்ம பைக்கில் விஜயெல்லாம் உட்காந்துட்டு வராருன்னு. குறிப்பாக அங்கே போய் அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இறந்தவர்கள் அவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அந்த ஒவ்வொரு லட்ச ரூபா கொடுத்தப்போ அவர் சொன்னது என்னென்னா, இந்த காசெல்லாம் உங்களுக்கு ஈடு இணை ஆகாது, அதே சமயத்தில் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய அனுதாபத்தையும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற இடத்துல நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த தூத்துக்குடி சம்பவத்தில் இந்த ஸ்டோனின் மேரியோடைய அம்மா வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காங்க வந்து இப்போ. ஏன்னா அவங்க சொன்ன காரணம்னா அவங்க மட்டும் இணையாமல் அந்த பகுதியில் இருந்த ஒரு 300 பேர் தவெகவில் இணைஞ்சிருக்காங்க. அவங்க சொன்னது என்னன்னா, அந்த சமயத்தில் என் மகளுக்கு ஏற்பட்ட துயரத்தில் நாங்கள் இருந்தபோது விஜய் தந்த ஆறுதல், விஜய் சொன்ன அந்த விஷயம் வந்து எங்களுக்கு அவ்வளோ யாருமே சப்போர்ட்டுக்கு இல்லை. அப்படி இருந்தப்போ தான் எனக்கு இதாச்சு, இவர் அரசியலுக்குள்ள வரட்டும், என்னுடைய ஆதரவை என்னுடைய மகள் வந்து விஜயோட பெரிய ரசிகை வந்து அவர் வந்துட்டார். அதே தவிர பார்த்தீங்கன்னா இது மாதிரி துன்பத்தில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க சமயத்தில் வந்து இது மாதிரியான பெரும் ஆளுமைகள் வந்து நின்னா, உச்ச நட்சத்திரங்கள் வந்து நின்னா அது எவ்வளோ பெரிய ஆறுதலாக இருக்கும்ட்டு எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து தாவேக்கால இருக்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பக்கம் வந்து.